சுஹாஸ் ஆன்மீக மையத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். திருவிளையாடல் புராணம் வாரம் ஒரு படலமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் அறுபத்தி ஒன்றாவது படலமான மண் சுமந்த படலம் பற்றி பார்க்கலாம். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் மண் சுமந்த படலம் அறுபத்தி ஒன்றாவது படலமாகும். மாணிக்க வாசகரை காப்பாற்றும் நோக்கில் இறைவனார் வைகையில் வெள்ளப்பெருக்கினை உண்டாக்கினார். வைகையில் ஏற்பட்ட வெள்ளமானது ஆற்றின் கரையை உடைத்து வெளியேற தொடங்கியது. இதனை கண்டதும் காவலர்கள் அரிமர்த்தன பாண்டியனிடம் விவரத்தை எடுத்துரைத்தனர். அரிமர்த்தன பாண்டியனும் குடிமக்களுக்கு ஆற்றின் கரையை அடைக்குமாறு ஆணையிட்டார். அரசாங்க ஏவலர்கள் பாண்டிய நாட்டு குடிமக்களுக்கு ஆற்றின் உடைப்பட்ட கரையினை அளந்து தனித்தனியே கொடுத்து பெயர்களை பதிவு செய்து கொண்டு அவரவர் பங்கினை அடைக்க உத்தரவிட்டனர். மக்களும் வைக்கோல், பசுந்தழை, மண்வெட்டி, கூடை ஆகியவற்றை கொண்டு தாங்களாகவும் கூலிக்கு வேலையாள் அமர்த்தியும் ஆற்றின் கரையினை அடைக்க தொடங்கினர். அப்போது பாண்டிய நாட்டில் தென்கிழக்கு திசையில் வஞ்சி எனும் மூதாட்டி பிட்டு விற்று வசித்து வந்தார். அவர் சொக்கநாதரிடம் பேரன்பு கொண்டவர். தினமும் தான் செய்யும் முதல் பிட்டினை இறைவனாருக்கு படைத்து விட்டு அப்பிட்டினை சிவனடியாருக்கு வழங்கி ஏனைய பிட்டுக்களை விற்று வாழ்ந்து கொண்டிருந்தார். வஞ்சி பாட்டிக்கும் ஆற்றின் கரையை அடைக்குமாறு பாகம் பிரித்து கொடுக்கப்பட்டது. வஞ்சியோ மூதாட்டி ஆதலால் தன் பங்கிற்கான ஆற்றின் கரையை அடைக்க தகுந்த கூலியாளை தேடிக்கொண்டிருந்தார். கூலியாள் கிடைக்காததால் வஞ்சி மிகவும் கலக்கமுற்று சொக்கநாதரிடம், ஐயனே, நானோ வயதானவள். என்னுடைய பங்கிற்கான ஆற்றின் கரையை அடைக்க கூலியாள் கிடைக்கவில்லை. ஆகையால் இன்னும் என்னுடைய பங்கிற்கான ஆற்றின் கரை அடைபடாமல் உள்ளது. எனவே அரசனின் கோபத்திற்கு நான் உள்ளாகலாம். ஆதலால் என்னை இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்றுங்கள் என்று வேண்டினாள். இறைவனார் வஞ்சிக்கு அருள் செய்ய விருப்பம் கொண்டார். ஆதலால் மண் சுமக்கும் கூலியாள் போல வேடமிட்டு கையில் மண்வெட்டியும் திருமுடியில் கூடையும் சுமந்து கொண்டு பிட்டு விற்று கொண்டிருக்கும் வஞ்சியின் இடத்தினை அடைந்தார். கூலி கொடுத்து என்னை வேலைக்கு அமர்த்துபவர் உண்டோ என கூவிக்கொண்டு வஞ்சியை நெருங்கினார். உடனே வஞ்சி இறைவனாரிடம், என்னுடைய பங்கான ஆற்றின் கரையை அடைக்க முடியுமா என்று கேட்டார். சரி, அப்படியே செய்கிறேன். எனக்கு என்ன கூலி கொடுப்பாய் என்று கேட்டார். அதற்கு பாட்டி, என்னிடம் பணமில்லை. நான் விற்கும் பிட்டினை உனக்கு கூலியாக தருகிறேன் என்று கூறினாள். இறைவனாரும் அதற்கு சம்மதம் தெரிவித்து, நீ செய்யும் பிட்டில் உதிர்ந்த பிட்டுக்கள் அனைத்தையும் எனக்கு கொடுத்துவிடு.
உதிராத பிட்டுக்கள் அனைத்தையும் விற்பனைக்கு வைத்துக்கொள், சம்மதமா என்று கேட்டார். பாட்டியும் சம்மதித்தார். பின்னர் வஞ்சியிடம், நான் தற்போது பசியால் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். ஆகையால் நீ எனக்கு பிட்டை சாப்பிடக் கொடு. நான் சாப்பிட்டு விட்டு பசியாறிய பிறகு வைகையை அடைக்கிறேன் என்று கூறினார். வஞ்சியும் அதற்கு சம்மதித்து, நான் பிட்டினை செய்கிறேன், நீ அதற்குள் வைகையின் கரையினை அடைக்க நான் வந்தியின் கூலியாள் என பதிவேட்டில் குறித்து வைத்துவிட்டு வா என்று சொல்லி பிட்டினை செய்ய ஆரம்பித்தார். அன்று சமைத்த பிட்டெல்லாம் உதிர்ந்து கொண்டே போனது. விற்பனைக்கு பிட்டு இல்லையே என முகம் சுளிக்காமல் கொடுத்த வாக்கின்படி மகிழ்ச்சியோடு பிட்டை அள்ளி வைத்தாள். இறைவனார் பிட்டை சாப்பிட்டதும் கரையை அடைத்து விடப்பா என பணிவுடன் கேட்டுக்கொண்டாள். இறைவனார் கரையை அடைப்பது போல் நடித்து கொண்டு மற்றவர்களுக்கு வேடிக்கை காட்டியும் மரநிழலில் அவ்வப்போது ஓய்வெடுத்து கொண்டும் வஞ்சியிடம் பிட்டை வாங்கி உண்டும் பொழுதை போக்கினார். கூலியாட்களின் மேற்பார்வையாளர் இறைவனாரை எழுப்பி விரட்டிவிட மீண்டும் பாட்டியிடம் சென்று பிட்டை வாங்கி தின்றுவிட்டு வந்து மரநிழலில் படுத்துக்கொண்டார். கணக்கரிடம் காவலாளிகள் இதனை சொல்லும் போது அச்சமயத்தில் அரிமர்த்தன பாண்டியன் அங்கு வந்தார். அனைத்தும் கேட்ட அரசன் தன்னிடம் உள்ள பிரம்பில் படுத்திருந்த இறைவனார் முதுகில் ஓங்கி அடித்தார். அந்த அடி உலகிலுள்ள ஒவ்வொரு ஜீவராசியின் முதுகிலும் விழுந்தது. அடித்த அரசனும் ஆ என அலறினான். வாத ஊராரும் வந்தியும் முதுகை தடவி கொண்டனர். சிரித்து கொண்டே இறைவனார் ஒரு கூடை மண் எடுத்து பாட்டியின் பங்கில் கொட்டி மறைத்தார். அடுத்த வினாடி வைகை வெள்ளம் அடங்கியது. பிட்டுக்கு மண் சுமக்க வந்தவர் பெருமானே என அனைவரும் உணர்ந்தனர். அரிமர்த்தன பாண்டியன் கூலி ஆளாக வந்தது இறைவனே என்பதை உணர்ந்தான். இறைவனார் அப்போது அசரீரியாக, பாண்டியனே, தூய நெறியில் உன்னால் தேடப்பட்ட செல்வம் முழுவதும் என்னுடைய அடியவர்களின் பொருட்டு மாணிக்க வாசகரால் செலவழிக்கப்பட்டது. ஆகையால் யாம் நரிகளை பரிகளாக்கி உம்முடைய இடத்திற்கு அனுப்பினோம். பரிகளெல்லாம் மீண்டும் நரிகளானதால் மாணிக்க வாசகரை நீ தண்டித்தாய். அதனை பொறுக்காமல் வைகையை யாம் பொங்கி எழ செய்து கரையினை உடைக்க செய்தோம். வஞ்சியின் கூலியாளாக வந்து வஞ்சியிடம் பிட்டு வாங்கி உண்டு உன்னிடம் பிரம்படி பட்டோம். நீ மாணிக்க வாசகரின் உள்ளபடி நடந்து கொண்டு நீதிநெறி பிறழாமல் ஆட்சி செய்து எம்மை வந்தடைவாயாக என்று திருவாக்கினை கூறினார். அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்க வாசகரை சந்தித்து தன்னை மன்னித்து மீண்டும் அமைச்சர் பொறுப்பை ஏற்க வேண்டினார். மாணிக்க வாசகரோ அதனை மறுத்து, தில்லை அம்பலத்திற்கு சென்று இறைவனை வணங்குவதே தன்னுடைய விருப்பம் என்பதை கூறி தில்லைவனம் சென்று பாடல்கள் பாடி மகிழ்ந்து இறுதியில் இறைவனாரின் ஜோதியில் கலந்தார். இறைவனாரின் ஆணைப்படி சிவகணங்கள் வஞ்சியை சிவலோகத்திற்கு அழைத்து சென்றனர். அரிமர்த்தன பாண்டியன் சகாநாதன் என்னும் புதல்வனை பெற்று இறைவனாரின் திருவடியை அடைந்தார். சிவபெருமான் இந்த திருவிளையாடல் மூலம் தமக்கு விரயம் ஏற்பட்டாலும் துன்பப்பட்டாலும் மகிழ்ச்சியுடன் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு செய்தால் இறைவன் சிவலோகத்தையும் கொடுப்பார் என்பதை இந்த உலகிற்கு உணர்த்தினார். இதுவே அறுபத்தி ஒன்றாவது படலமான மண் சுமந்த படலமாகும். சர்வம் சிவார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை suhas aanmeega maiyam YouTube சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.